இந்த கிரகத்தில் உள்ள ஒவ்வொரு பெண்ணும் சொல்ல ஒரு கதையை வைத்திருப்பார்கள். புதிய வெளியீடுகளைப் பொறுத்தவரை, இந்த வார இறுதி நான் பார்த்த மிக அமைதியான வார இறுதியாக இருக்கலாம். மேலும் இது உள்ளடக்கத்திற்காக கொஞ்சம் தேட எனக்கு அனுமதித்துள்ளது, இந்த ஆண்டின் பெரும்பாலான பகுதிகளில் நான் செய்த ஒன்று. அதோடு நான் ஒரு பகுதியாக இருந்த திரைப்பட விழாக்களில் நிறைய பரபரப்பை ஏற்படுத்திய புதிய ஆங்கிலப் படமான how to have செக்ஸை பார்த்து முடித்தேன். படம் எதை குறிக்கிறது என்று தெரியாத எனக்கு தலைப்பு சில கண்களை பிடித்தது. நான் என்ன எதிர்பார்க்க வேண்டும் என்று தெரியாமல் அமைதியாக how to have sex படத்தில் இறங்கும்போது என் ஆர்வத்தை உயர்த்தியது. அப்படியானால் how to have sex படம் ஈர்க்கிறதா? கண்டுபிடிக்கலாம். How to have sex திரைப்படம் விடுமுறையில் இருக்கும் மூன்று பெண்கள் அந்நியர்களுடன் சேர்ந்து தங்கள் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக கழிக்க விரும்பும் ஒரு கொடூரமான வயது வந்த கதை. ஆனால் குழுவில் உள்ள தாரா வாழ்நாள் முழுவதும் தனக்கு ஏற்படும் பாதிப்புகளை அறிந்திருக்க வாய்ப்பில்லை. இந்த கதை சம்மதம் குறித்த ஒரு கொடூரமான வழக்கு ஆய்வாகும், மேலும் பாலியல் கல்வியின் முக்கியத்துவத்தை எடுத்துக்காட்டுகிறது, குறிப்பாக இது பற்றி கொஞ்சம் சாதாரணமாக இருக்கும் ஒரு தலைமுறையில். இருப்பினும் பின்னோக்கி பார்க்கும்போது நாம் அனைவரும் பல பாலியல் சம்பவங்களை சந்தித்திருக்கிறோம், மேலும் வழியில் சம்மதத்தின் அம்சத்தை பல சந்தர்ப்பங்களில் சந்தித்திருக்கலாம் என்று நினைக்கிறேன். எனக்கு கவனம் செலுத்துவது குறிப்பாக பெண்கள் மற்றும் இளம் பெண்கள் மீது, அவர்கள் தங்கள் விருப்பத்திற்கு மாறாக அதே விஷயத்திற்கு ஆளாகியிருக்கலாம், அதே நேரத்தில் அதை பற்றி அமைதியாக இருக்க வேண்டும். இங்குள்ள கதை தொன்னூறு நிமிடங்களுக்கும் குறைவான ஒரு இறுக்கமான திரைக்கதையில் அதையே எடுத்துக் காட்டுகிறது. இது ஒரு உணர்ச்சிகரமான பார்வையை அளிக்கிறது. ஒரே கதையில் இரண்டு வெவ்வேறு தொனிகளை மிகுந்த திறமையுடன் வெளிப்படுத்தும் எழுத்து என்னை வியப்பில் ஆழ்த்தியது. நாடகம் மூன்று கதாநாயகர்களின் அறிமுகத்துடன் மிகவும் அற்பமான குறிப்பில் தொடங்குகிறது. பதினாறு வயது பள்ளி பெண்கள் விடுமுறைக்குச் செல்ல முடிவு செய்கிறார்கள். அவர்கள் விருந்து வைப்பதற்கும் அந்நியர்களுடன் பழகுவதற்கும் விரிவான திட்டங்களுடன். இப்பொழுது விடுமுறைகள் வேடிக்கையாக இருக்கின்றன, மேலும் அவை நமக்கு நல்ல மற்றும் கெட்ட நினைவுகளை உருவாக்குகின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் நாடகத்தின் இந்த அதிர்வு கடலின் குளிர்ந்த கரைகள் வழியாகச் செல்கிறது. காதல் உறவுகள் வரும்போது தாரா ஒரு கன்னியாக இருப்பதாகவும், அதே நேரத்தில் தனது கன்னித்தன்மையை உடைக்க பாலியல் சந்திப்பில் ஈடுபட சகாக்களின் கடுமையான அழுத்தத்தில் அவளுடைய மற்ற இரண்டு நண்பர்களிடமிருந்து இருப்பதாகவும் உங்களுக்குச் சொல்லப்படுகிறது. வழியில் அவள் அதற்கு முழுமையாக தயாராக இல்லை என்பதை நீங்கள் உணர்கிறீர்கள். இருப்பினும் அழுத்தம் அவளை அடைவது போல் தெரிகிறது, அதே நேரத்தில் அடிக்கடி அவளை சங்கடப்படுத்துகிறது. இந்த நடவடிக்கைகள் சுருக்கமான தீவிரத்தன்மை கொண்ட தொனிகளால் அடுக்கடுக்காக அடுக்கி வைக்கப்பட்டுள்ளன. அவை மேற்பரப்பில் மிகவும் அற்பமான நாடகத்தை அடிக்கோடிட்டுக் காட்டுகின்றன. இருப்பினும் தாரா தனது முதல் பாலியல் சந்திப்பை சந்தித்த பிறகு நாடகத்தின் தொனி விரைவில் மிகவும் இருண்டதாகவும் இருண்டதாகவும் மாறுகிறது.
இப்போது நாம் அனைவரும் நமது முதல் முறை எந்த வகையான நெருக்கமாக இருந்தாலும் பெரும்பாலும் அருவருப்பானதாகவும் சங்கடமாகவும் இருக்கும் கட்டங்களை கடந்து வந்திருக்கிறோம். அதே நேரத்தில் அதைச் சுற்றியுள்ள பரபரப்பு உண்மையான சந்திப்பை விட அதிகமாக உள்ளது. அதை எப்படிச் சமாளிப்பது என்று தெரியாத தாரா காணாமல் போனதன் மூலம் இது சுருக்கமாக எடுத்துக்காட்டப்பட்டது, குறிப்பாக அவள் அதற்கு தயாராக இல்லாதபோது. தாராவின் ஆன்மாவைப் பற்றிய ஒரு பார்வையை எழுத்தாளர்கள் வழங்குகிறார்கள். அவர் மிகவும் நேர்மையாக குழுவின் வாழ்க்கையாக இருக்கிறார், ஆனால் அவளுடைய சொந்த பாதுகாப்பின்மை மற்றும் சகாக்களின் அழுத்தங்களையும் கையாளுகிறார். அது அவளுடைய கல்வி முடிவு அல்லது அவளுடைய கன்னித்தன்மையை கையாளும் அழுத்தம். மேலும் நாடகத்தின் இந்த அம்சம் முன்னோக்கிச் செல்லும்போது மிகவும் சங்கடமான பிரதேசமாக வெடிக்கிறது. இறுதிச் சம்பவத்திற்கு வழிவகுக்கும் நிகழ்வுகள் அதிர்ச்சியளிக்கின்றன. குறிப்பாக தாரா தனது விருப்பத்திற்கு மாறாக முன்பு தயக்கத்துடன் பாலியல் உறவில் ஈடுபட்ட ஒரு பையனால் அவள் மீது ஊடுருவியது இதில் அடங்கும். சம்மதம் பற்றிய ஒரு முக்கியமான பாடம் இங்கே கொடுக்கப்பட்டது, குறிப்பாக தங்கள் மனைவிகள் மற்றும் துணைவர்களை திணிக்க முடியும் என்று நினைக்கும் ஆண்களுக்கு. இது மற்ற பாலினத்திற்கு ஒரு வடுவாக இருக்கலாம். மேலும் சம்மதத்தின் முக்கியத்துவத்தை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. உங்கள் துணை இல்லை என்று சொன்னால் அது இல்லை என்று அர்த்தம். பெரும்பாலான மக்கள் முடிவை சற்று திடீரென காணலாம். அதே நேரத்தில் விளக்கத்திற்கு திறந்திருக்கலாம். கொடுக்கல் ஏற்பட்டாலும் பெரும்பாலும் அமைதியாக இருக்கிறார்கள் என்பதை எடுத்துக்காட்டும் ஒரு துணிச்சலான முடிவு இது என்று நான் நினைக்கிறேன். சமூகம் அவர்களை இழிவாக பார்க்கக்கூடும் அல்லது அவமானத்திலிருந்து தங்களை காப்பாற்றிக் கொள்ளக்கூடும் என்பதன் காரணமாக இருக்கலாம். இங்குள்ள நடிகர்களினுடைய நடிப்பு நம்ப முடியாத அளவிற்கு சிறப்பாக உள்ளது. பேட்ஜராக வரும் ஷான் தாமஸ் ஒரு சிறிய கதாபாத்திர வளைவை கொண்டுள்ளார். இது அவரது கதாபாத்திரத்திற்கு மனித தொடுதலை சேர்க்கிறது. இது ஒரு அற்பமான குறிப்பில் தொடங்குகிறது, ஆனால் இறுதியில் கருணையை சேர்க்கிறது. பேடியாக வரும் சாமுவேல் பாட்டம்லி தனது செயல்களால் உங்கள் இரத்தத்தை கொதிக்க வைப்பார். மேலும் அவர் தனது செயல்களின் மூலம் பார்வையாளர்களை ஒரு குறிப்பிட்ட உணர்ச்சியை உணர வைப்பதில் இங்கே ஒரு அற்புதமான வேலையைச் செய்கிறார். எம்மாக வரும் என்வா லூயிஸ் அவரது கதாபாத்திரத்தில் நுட்பமான பச்சாதாபம் மற்றும் முதிர்ச்சியுடன் ஒரு அற்புதமான நிதானமான நடிப்பை வழங்குகிறார். அவர் எப்போதும் தாராவுக்குத் தயாராக இருக்கிறார். அது அவரது நடிப்பை இதயபூர்வமானதாக ஆக்குகிறது. தன்னைச் சுற்றியுள்ள மக்களின் கண்களுக்குத் தெரிந்ததை தாண்டி பார்க்கத் தவறிய கவலையற்ற தோழியாக ஸ்கையாக லாரா பீக் சிறப்பாக நடித்துள்ளார். பெரும்பாலும் தாராவைப் பற்றி மறந்தும் அலட்சியமாகவும் இருப்பார். அதே நேரத்தில் தாராவின் பாதிப்புகளை பற்றி தொட்டு அவளை மிகவும் திகைக்க வைக்கிறார். திரையில் பார்ப்பது அவளுக்கு மிகவும் நன்றாக இருந்தது.
தாராவாக மியா மெக்கென்னா வார்த்தையின் ஒவ்வொரு அர்த்தத்திலும் அற்புதமானவர். அவரது நடிப்பு ஒரு அப்பாவியாகத் தொடங்குகிறது, அதே நேரத்தில் மிக உயர்ந்த வரிசையில் ஒரு பேய்த்தனமான செயலில் தனது பாதிப்புகள் மற்றும் பாதுகாப்பின்மைகளில் விரைவில் ஈடுபடுகிறது. அவரது உடல் மொழியும் வெளிப்பாடுகளும் இங்கே முற்றிலும் கவனிக்கத்தக்கவை. ஒரு நட்சத்திரம் பிறக்கும் ஒரு நட்சத்திரத்திற்கு தகுதியான நடிப்பு இது. How to have sex என்பது சம்மதத்தின் முக்கியத்துவத்தை எடுத்துக்காட்டும் அதே வேளையில் பல பெண்களிடமிருந்து பல கதைகளுக்கு காரணமான தகாத தொடுதலின் கடுமையான யதார்த்தத்தை முன்வைக்கும் ஒரு கொடூரமான நேர்மையான வயதுவந்த நாடகமாகும். துரதிருஷ்டவசமாக, இந்த நாடகம் எனது உயர்ந்த பரிந்துரையுடன் வருகிறது.